Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பொடி கத்திரிக்காய்க்கு பொடி ரெடி பண்ணுறேன். வான்லி ட்ரையாக இருக்கணும். ஹீட் ஆனதும் 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா, சேம் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 9லேருந்து 10 வரமிளகா, நம்மளுடைய ஃபேவரட் கட்டி பெருங்காயம். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இவ்வளோ போட்டுருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா என்றைக்காவது அவசரமாக நம்ம தளிகை பண்ணும்போது சட்டுன்னு எடுத்து போட்டுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் போட்டுருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த குவான்டிட்டி எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம வந்து ஒரு ப்ரிசர்வாக பண்ணி வச்சுக்கிறதுக்காக தான். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவசரத்துக்கு நமக்கு பண்ணணும்னு தோணும்போது ஆமாம் பொடி பண்ணி பண்ணணும் அப்படின்னு சோம்பேறித்தனம் வரும் இல்லையா? அப்போ சட்டுன்னு எடுத்து போட்டுக்கலாம். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டுருக்கேன். தண்ணியில் போடலைன்னா அது கருத்து போயிடும். இது நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போதே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை எடுத்து இதில் போட்டுடலாம். அந்த சமயத்தில் தேவைப்பட்டால் நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க, இல்லோடைய இதுவே போதுமானதாகவும் இருக்கும். எதுவுமே நீங்கள் அப்போ போட வேண்டியதில்லை. வெறும் ப்ளைனாக கத்திரிக்காயை வதக்கி 2 ஸ்பூன் பொடி மட்டும் போட்டாலே போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் இதுலேயே நீங்கள் சால்ட்டும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ சால்ட்டு போடலை. இந்த கருவேப்பிலை ஒரு மாதிரி கிறிஸ்பாகணும். இதில் போட்டிருக்க இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் செவக்க வரணும், அவ்வளோதான். மஞ்சப்பொடி போட்டு வறுத்துக்கலாம். இது வறுபடட்டும். இதுக்கு நடுவில் உங்களுக்கு நான் உபயோகமான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி கத்தி வாங்கி வச்சுருக்கோம். கிச்சன் கட் பண்ணுறதுக்கு கத்தி நமக்கு அப்பப்போ மழுங்கிடும், அதாவது சரியாக கட் பண்ணாது காய்கறி. அதனால் புதுசு புதுசாக வாங்க வேண்டியிருக்கும். இப்போ எந்த கத்தியும் நீங்கள் தூக்கி போட வேண்டாம். செகண்ட் வந்து இந்த கத்தியெல்லாம் வெளியில் சாணம் பிடிக்கிறதுக்கு கொடுக்கவே கூடாது, அது சரிப்பட்டு வராது. அதாவது கரெக்டான அளவில் இந்த மெஷர்மெண்ட்டோடு தான் இந்த கைப்பிடிக்கு தகுந்த மாதிரி தான் இவங்க வச்சுருப்பாங்க. அதனால் சாணம் பிடிக்கும்போது பெண்ட் ஆகிறதுக்கும் அதெல்லாம் சான்சஸ் இருக்குது. அப்போதைக்கு கட் பண்ணுமே தவிர அது ஃபுல்லாக இருக்காது, வேஸ்ட் ஆகிடும்.
அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த கத்தியை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இன்னொரு கத்தி எடுத்துகிட்டு இப்படி பிடிச்சிக்கணும். அதாவது இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு இல்லையா, கட் பண்ணுற சைடு இப்படி பிடிச்சிக்கணும். இந்த கத்தி தான் யூஸ் பண்ண போகிறீங்க. அதனுடைய ஃப்ரண்ட் சைடை இப்படி இப்படி பண்ணணும். நீங்கள் ஒரு தடவை இப்படி இப்படி பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் எடுத்து கட் பண்ணி பாருங்க, எப்படி கட் பண்ணுறது பார்த்துக்கோங்க. செகண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு 10 டைம்ஸ் இப்படி பண்ணிவிட்டு கட் பண்ணி பாருங்க, சூப்பராக கட் பண்ணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம யூஸ் பண்ணும்போதும் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கத்தி சாணம் பிடிக்கல இல்லை புதுசுக்கு வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்படி தான் அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன். நானும் ஃபஸ்ட் டைம் அப்படி தான் பண்ணேன். நிறையா கத்தி வாங்கிட்டே இருந்தேன். நன்னாவே செவக்க வருந்து வந்தாச்சு, பார்த்தா தெரியும் கடலைப்பருப்புலாம் செவந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணி ஆற வச்சு நான் அதை பொடி பண்ணிக்கிறேன். ரொம்ப நைஸாக அந்த மாதிரி பொடி பண்ணாமல் கொர கொரனும் இல்லாமல் கரெக்டாக பொடி பண்ணிக்கணும். இது ஆறுறதுக்குள்ளே வானலியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு நம்ம ஆல்ரெடி கருவேப்பிலை போட்டுட்டோம், அதனால் இப்போ தேவையில்லை. பெருங்காயமும் போட்டாச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சு அரைச்சி வச்சுருந்தேன்னா அதுவும் போட தேவையில்லை. இது கூட பவுடர் பண்ணும்போது வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டும் பவுடர் பண்ணிக்கலாம், தேங்காய் போட்டும் ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். தேங்காவை நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணும்போது அது நாள் பட வரும், ஒன்றும் ஆகாது. அப்போ என்ன ஆகும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து எல்லா வேலையும் மிச்சமாகும். வெறுமை கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்த உடனே இந்த கத்திரிக்காவோ நீங்கள் என்ன காய் பண்ணுறீங்களோ அதை போட்டு வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் பொடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸி அதெல்லாம். அதாவது ஒர்க்கிங் உமன்ஸுக்கெல்லாம் ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃப்ரீ டைமில் இந்த பவுட்ரு பண்ணி வச்சுட்டோம்னா, அதுக்குன்னு ரொம்ப நாள் படையும் வச்சுக்கக்கூடாது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிட்றதுக்கு உள்ள டேஸ்ட்டும் 1 மந்த் 2 மந்த்ஸ் வச்சு அதை யூஸ் பண்ணுறதுக்குள்ள டேஸ்ட்டும் கண்டிப்பாக டிஃபர் ஆகும். அதனால் நம்ம வந்து ஒரு 1 வீக் 2 வீக் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் குக் ஆகட்டும். ஒரு 90% குக் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் பண்ணிட்டுருக்கேன். கொர கொரப்பாக தெரியும் இந்த மாதிரி. இதில் வந்து தேவையான அளவுக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி குக் ஆகிடுத்து, ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுது இல்லையா? இதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வான்லி ஹீட்டில் இந்த வான்லி ஆறுற வரைக்கும் இதிலே இருந்ததுன்னா, அந்த கொஞ்சம் நம்ம குக் ஆகலை அந்த மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா அது ரெடி ஆகிடும். அவ்வளோதான் நம்மளுடைய குயிக்காக பண்ணுறதுக்கான இந்த பொடி, அதாவது நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கான பொடி ரெடி ஆகிடுத்து. சேம் டைம் கத்திரிக்காய் பொடி எப்படி பண்ணுறது, பொடி கத்திரிக்காய் எப்படி பண்ணுறதுங்கிறதையும் பண்ணி காமிச்சிட்டேன். Thank you வாட்சிங். Thank you friends.